ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Savoury muffin எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம கோதுமை வச்சு நிறைய வெஜிடபிள் சேர்த்து செய்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு அரை லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். பால் நல்லா பொங்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக ஊற்றி முதல்ல கலக்கிக்கலாம். ரெண்டு தடவை ஷேர் பண்ணி ஊற்றிக்கலாம். மறுபடியும் கலக்கிக்கலாம். பன்னீர் தனியாக வரணும். நம்ம கடையில் வாங்கின பன்னீர்னாலும் வச்சுக்கலாம். என்கிட்ட கடையில் வாங்கின பன்னீர் இல்லை, அதனால நான் வீட்டிலே பன்னீர் ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்கள், தண்ணி தனியாக பன்னீர் தனியாக அப்படியே வந்துடும். இதை அப்படியே எடுத்து ஒரு வடியில் போட்டு வடிகட்டிக்கலாம். வடி மேலே துணி போட்டு வச்சுருக்காங்க, காட்டன் கிளாத்து. அது எல்லாத்தையும் ஊற்றிட்டு அதை ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணும்போது வினிகரோட ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அதை அப்படியே எடுத்து மூட்டை கட்டி மேலே ஒரு உரல் கல் வச்சு அப்படியே வச்சிடலாம், தண்ணியெல்லாம் போகிறதுக்காக. பாருங்கள், பன்னீர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நம்ம வீட்டிலே பன்னீர் நல்லா ரெடி பண்ணிட்டோம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க நம்ம வீட்டில் செய்கிறதுனால. ஒரு குடமிளகா ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். குடமிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கேரட்டு துருவி வச்சுக்கலாம். கேரட்டு நல்லா துருவி வச்சு எடுத்து குடமிளகாயிலே போட்டுக்கலாம். கேரட்டும் ஆலிவ்ஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆலிவ்ஸுங்க. இதிலே சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம், ஓரிகானோ போட்டுக்கலாம், கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம், பன்னீரும் நம்ம தூள் பண்ணி போட்டுக்கலாம். இதுலேயே எல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். உப்பும் போட்டுக்கலாம். அதுலேயே உப்பும் போட்டு கலக்கிடலாம். கோதுமை ரெண்டு கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். ஆலிவ் ஆயில் அரை கப்பு. எல்லாமே மாவில் ஊற்றி கலக்கிக்கலாம். அந்த மாவு கலக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வெஜிடபிள் போட்டு கலக்கிக்கிறேன். வெஜிடபிள் கீழே போய் உட்காராமல் எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி அரை கப்பு கெட்டிமான தயிர் ஊற்றிக்கிறோம். புளிப்பில்லாத தயிரை ஊற்றிக்கலாம். இன்னொரு கால் கப்பு தயிரில் இன்னும் கால் கப்பு தண்ணி ஊற்றி அரை கப்பு தயிர் அரை கப்பு தண்ணி ஊற்றினா பத்தலை. மறுபடியும் ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் அரை கப்பு ஊற்றினா மறுபடியும் அரை கப்பு, மொத்தமாக ரெண்டு கப்புங்க. தயிர் முக்கால் கப்பு, தண்ணி ஒன்றே கால் கப்பு, ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். நல்லா இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு கோதுமை தண்ணி அதிகமாக இழுக்கும், ஒன்று கம்மியாக இழுக்குங்க. தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஓரளவு கெட்டிமாக தான் இருக்கணும் மாவு. பாருங்கள், மாவு பாருங்கள் இந்த அளவு இருக்குது. இப்போ நம்ம கப் கேக் டின்னில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கலாம். அதில் இந்த ஸ்பூனில் எடுத்து ஊற்றுற பாருங்கள், நல்லா கெட்டிமாக இருக்குது மாவு. இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா பேக் ஆகி வரும். டைம் கூட கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். இன்னும் தண்ணியை போட்டிங்கன்னா டைம் ரொம்ப ஆகும். இந்த சமயத்துலேயே அவன் வந்து ஒன் சிக்ஸ்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சிட்றேன். மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். இன்னொன்றுத்தில் ஓரிகானோ போட்டுக்கலாம். நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதை போட்டுக்கலாங்க.
ஒன்று ஒன்று மேலே அப்படியே கொத்தமல்லி இலை ஏதாவது போட்டு தூவி விட்டுக்கலாம். நம்ம விருப்பம் தாங்க, நம்ம வீட்டில் செய்கிறனாலும் நம்ம விருப்பப்படியே செய்துக்கலாம். உள்ளார வச்சு மூடி வச்சிடலாம் அவனில் வச்சு. மறுபடியும் இன்னொரு கப்பில் நான் வீட்டில் இருக்க கப்லேயே ரெடி பண்ணிக்கிட்டு ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதில் நான் பேட்டர்லாம் போட்டு மேலே கொத்தமல்லி இலை போட்டு வச்சுருக்கேன். நம்மளுக்கு எது பிடிக்குதோ அது வச்சுக்கலாங்க. கொத்தமல்லி இலை இல்லை மேலே சீஸ் பண்ணால் சீஸ் போட்டுக்கலாம். சீஸ் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சீஸ் போட கிடையாது, பன்னீர் போட்டிருக்கேன். பன்னீர் பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணிடுங்க அதை. பாருங்கள், வெந்துருச்சு கரெக்டாக. எனக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சுங்க பேக் ஆகிறதுக்கு. இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்துருச்சு. நல்லா எடுத்துட்டேன் வெளியில். பார்க்கவே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் அருமையாக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம், நல்லா ஆறட்டும். ஓரளவுக்கு நல்லா மிதமான சூடு வந்தோடனே ஒரு டூத் பிக் வச்சு லூஸ் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். எல்லாமே பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுவுமே நல்லா பேக்காக வந்துடுச்சு. நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. Thank you.